ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் என்ற ஆசை யாருக்குத்தான் இருக்காது? ஆனால் சில நேரங்களில் நம்ம கர்ம வினை காரணமாக துன்பங்களும் துயரங்களும் நம்ம வாழ்க்கையில் தொடர்கதையாகிக் கொண்டிருக்கிறது. சில சமயங்களில் வெறுப்போட உச்ச கட்டத்துக்கே போய்விடுகின்றோம். அந்த மாதிரி நேரத்தில் நம்பிக்கை ஊட்டுவதாக பைரவ வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. கடவுளை முறையாக வழிபாடு பண்ணிட்டு அதற்கான பலன்களை எதிர்பார்க்கும் பக்தர்களுக்கு உடனடியாக நிவாரணம் தரும் கடவுளாக விளங்குபவர் பைரவர். துன்பங்களிலிருந்து மீளணும்னா அதுக்கு பைரவ பூஜை செய்யுங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பைரவர் பூஜை செய்வதனால் கடுமையான தோஷங்கள் கூட போய்விடும் என்று பைரவர் வழிபாட்டு பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நமது ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் தோஷம் இருக்கோ அதற்குரிய பைரவரை வழிபட்டு நலம் பெறுதல் வேண்டும். நவ கிரகங்களின் தொல்லைகளிலிருந்து மீள 9 விதமான பைரவ வழிபாடுகள் பரிகாரங்களை ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. சில சமயங்களில் விநாயகர் தரிசனத்துடன் ஆரம்பிக்கும் வழிபாடு பைரவ தரிசனத்துடன் நிறைவடையும். பைரவருக்கு மிகவும் உகந்த நாள் அஷ்டமி என கருதப்படுகிறது. பொதுவாக மக்கள் அஷ்டமி அன்று எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டார்கள். அதன் உண்மை காரணம் வேறு. இறை ஆணைப்படி அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் பணியினை நிறைவேற்றுபவர்கள் அஷ்டலட்சுமிகள். சொர்ண பைரவரிடம் சக்திகளை பெற்று தாங்கள் பெற்ற அதனை பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வருகின்றனர். தாங்கள் பெற்ற சக்தி குறைய குறைய ஒவ்வொரு அஷ்டமியிலும் பைரவரை வழிபாடு செய்து தங்கள் சக்தியை பெருக்கிக் கொள்கின்றார்கள். அஷ்டமி அன்று அஷ்டலட்சுமிகளே பைரவ வழிபாட்டில் ஈடுபடுவதால் அவர்கள் அன்று நடைபெறும் நற்காரியங்களில் ஈடுபட முடியாது. ஆகவே அஷ்டலட்சுமிகளே வழிபடும் அந்த அஷ்டமி நாளில் நாம் நேரடியாக ஸ்ரீ பைரவரை வணங்கி வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமி, குறிப்பாக கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி பைரவ வணக்கத்துக்கு மிகவும் சிறந்தது. சாதாரணமாக நாய் வாகனம் பைரவரின் பின்புறம் வலப்பக்கம் தலை உள்ளவாறு இருக்கும். சில இடங்களில் இடப்பக்கம் தலை உள்ளவாறு இருக்கும். மிக அரிதாக சில இடங்களில் மட்டுமே இரு பக்கமும் நாய் வாகனங்களுடன் பைரவர் காட்சி தருகின்றார். இவ்வாறு இருபக்கம் மற்றும் இரு வாகனங்களுடன் உள்ள பைரவ பெருமாள் மிகுந்த சக்தியுடன் விளங்குவதாக ஐதீகம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.